வணக்கம், நமஸ்காரம். இன்னைக்கு காலையில் ஒரு மெசேஜ் வந்தது. அமெரிக்காவில் இருக்கிறவங்க எப்படி அவங்க நாட்டு பிரஜைகளுக்கு, சிட்டிசன்ஸுக்கு மட்டும் வேலை கிடைக்கணும், வெளிநாட்டிலேருந்து வர்ற இந்த ஃபாரினர்ஸுக்கெல்லாம் வேலையெல்லாம் கொடுக்கணுன்றது அமெரிக்கர்களுடைய வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த டிபேட் மாதிரி புதுசாக அமெரிக்காவுக்கு வந்தவங்களும் சரி, இல்லை ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் அமெரிக்காவிலே பிறந்தவங்களுக்கும் வேலை கொடுக்கறதுக்கு ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நாட்டுக்கு குடியேறின ஐரோப்பியர்கள் வேணாம், நம்ம முன்னோர்கள் தான் முன்னாடி வந்து இந்த நாட்டுக்காகலாம் உழைச்சவங்க, 400 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க, நீங்கள் முதல் ஜெனரேஷனு அப்படின்னு எல்லாம் ஆர்கியூ பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது ஒரு வீடியோ வாட்ஸ்அப்பில் வந்துச்சு, யூடியூப்பில் இருக்கிற அந்த அடிப்படையில் என்ன நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியில் முயற்சி பண்ணுறாங்க. அதான் ட்ரம்ப் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்தியர்களே வந்து அமெரிக்காவில் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெளிநாட்டுக்காரங்க தான் முன்னாடி இந்த நாட்டை ஆட்சி பண்ணுறப்போ சனாதன தர்மத்தில் இருக்கிற ஜாதி முறையை கேவலமானது, கொடுமையானது, வேலையை யார் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணலாம், அதே இந்த ஜாதியில் பிறந்தவங்க தான் அந்த வேலையை பண்ணணும் அப்படின்லாம் கேள்வி கேட்டு எல்லாரும் எந்த வேலை வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு என்கரேஜ் பண்ணினவங்க இந்த ஐரோப்பியர்கள். இந்த ஐரோப்பியர்கள் தான் அமெரிக்காவில் செட்டில் ஆனவங்க, ரைட்டா? ஸோ இப்போ வந்து அந்த நாட்டில் இருக்கிறவங்க அவங்க நாட்டுக்கு பிரஜைகளுக்கு மட்டும்தான் வேலை வேணும் அப்படின்னு இன்றைக்கி அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது இன்னொரு விதத்தில் எதை அவங்க ஆரம்பத்தில் இந்திய தேசத்தில் எதிர்த்தாங்களோ, அதாவது யார் வேணாலும் என்ன வேலை வேணாலும் பண்ணலாம், all job is for everybody அப்படின்ற அந்த கான்செப்டை சனாதன தர்மத்தை எதிர்க்கிறதுக்கு, காஸ்டிசம் ஜாதி தர்மத்தை எதிர்க்கிறதுக்கு அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த பயன்படுத்திக்கிட்டு தான் இப்போ கூட நம்ம ஜனங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயிலை இன்டெப்த்தாக போய் பார்க்காம, ஆழ்ந்து அலசி பார்க்காம ஜாதியே கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஜனங்களே. இந்து அப்படின்னு சொல்கிறவன் அப்படின்னா ஜாதி தர்மத்தை மதிக்கிறவன் தான் இந்து தர்மம், மறுபிறப்பு கொள்கையை ஏற்றுக்கிறவன் தான் இந்து. இந்த ரெண்டு விஷயம் ஏற்றுக்கலை அப்படின்னா அவன் இந்துன்னே சொல்ல முடியாது. அது ரொம்ப தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் ரொம்ப கொடுமை என்னென்னா, 100ல் 99%, 99% வந்து மறுபிறப்பை ஏற்றுக்கிட்டாலும் சரி, ஆனால் 99% வந்து இந்த ஜாதி தர்மத்தை ஏற்றுக்கிறது ரெடியாக கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு இந்த வெள்ளைக்காரன் வந்து ஜாதி என்னாலே கேவலம், கொடுமை அப்படின்ற கான்செப்டை கொடுத்துட்டு போயிட்டான். ஆனால் அதே வெள்ளைக்காரன் தான் இன்றைக்கி தன் நாட்டில் இருக்கிறவனுக்கு தான் வேலை அப்படின்னு அவன் ஒரு டிஸ்கிரிமினேட் பண்ண ஆரம்பிக்கிறான் பாருங்க. யார் வேணாலும் வாப்பா, உனக்கு திறமை இருந்தால் வேலை பண்ணிக்கோ அப்படின்னு அவனால் சொல்ல முடியுதா? முடியலை. ஏன்? அவன் தன்னுடைய நாட்டில் இருக்கிறவனுக்கு தான் அந்த வேலை வேணுன்றான். ஸோ இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி தான் நமது முன்னோர்கள் நமது சனாதன தர்மம் அப்படின்ற எட்டர்னல் தர்மா, ஏதோ 5000 வருஷம் 500 வருஷம், 5000 விடுங்க, 500 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா எங்கே இருந்ததுன்னே தெரியுது மேப்பில். அந்த நிலையில் இருந்த நாடு அந்த நாட்டை தேடி, நம்ம நாட்டை தேடி வந்தவங்க தான் ஐரோப்பிய மக்கள் அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறாங்க, அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேசத்துக்கு வழி தேடினவங்க. இப்போ அவங்க நமக்கு வழி காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அதை நாம் கேட்கணும் அப்படின்னுலாம் பலர் முயற்சி பண்ணி நமது தர்மம் என்ன அப்படின்றதெல்லாம் மறந்து போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நமது தர்மத்தை பற்றியும் சரி, வெளிநாடுகளை பற்றியும் சரி, நாம் என்ன பண்ண வேணுன்றதும் எல்லாமே தெளிவாக தெய்வத்தின் குரலில் நாமெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்கிறாங்க காஞ்சி மகா சுவாமிகள். 7 வால்யூமில் அதை நமக்கு கொடுத்துருக்கிறாரு ரா கணபதி ஐயா அவர்கள். அதெல்லாம் நமக்கு படிக்கிறதுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. இந்த ஊடகங்கள் இதையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் முடிய மாட்டேங்குது. சனாதன தர்மம் அப்படின்னு சொல்கிற டிவி சேனல்ஸ், சங்கரா டிவியாக இருந்தாலும் சரி, இந்த திருப்பதி தேவஸ்தான சேனலாக இருந்தாலும் சரி, இன்னும் ஏதேதோ எல்லாம் சனாதன தர்மத்தை காக்கிறதுக்கு யூடியூபர்ஸ் முயற்சிக்கிறாங்க. அவங்களா இருந்தாலும் சரி, உண்மையிலேயே இந்த தெய்வத்தின் குரலை நாம் அனைத்து மக்களுக்கும் எடுத்து செல்ல வேண்டும். அதை செய்ய தவற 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 ஒவ்வொரு நாளும் நாம் அதை வேஸ்ட் பண்ண அதனுடைய பாதகம் சனாதன தர்மத்துக்கு மட்டும் கிடையாது, லோக சேமத்துக்கே கஷ்டம்தான். ஏன்னா அவ்வளோ சிறப்பாக நமது மதத்தை பற்றி ஏன் இதெல்லாம் இருக்குது, ஏன் சனாதன தர்மத்தில் இது இருக்குது, இந்த ஜாதி இல்லாத மற்ற நாடுகள் எல்லாம் பிரச்சனை எல்லாம் இல்லாமல் இருக்கா, ஏதோ ஒரு விதத்தில் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஏதோ ஒரு விதத்தில் இருக்கிறத தான் இன்னும் இப்போ நான் ஹைலைட் பண்ணினேன். அந்த வேலையில் டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க, வேறு நாட்டு பிரஜைகள் நம்ம நாட்டில் வந்து வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நமக்கு காஞ்சி மகாசுவாமிகள் தெய்வத்தின் குரல் முதல் பாகத்திலேயே கொடுக்குறாங்க. அதில் தான் நாங்கள் சிலதை படிக்கணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். பொறுப்பாளி யார், பரிகாரம் என்ன அப்படின்றத தான் நான் இன்னைக்கு ஹைலைட் பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஜாதி என்றாலே மகா அநாகரிகமான ஏற்பாடு என்று இப்போது அரசியல் கட்சிக்காரர்கள், படித்தவர்கள் எல்லோரும் கரித்து கொட்டும்படியாக இருப்பதற்கு யார் காரணம்? ஒரு நல்ல அமைப்பு சீர்குலைந்து விழுவதற்கு யார் பொறுப்பாளி என்று ஒரு கேள்வியை எழுப்பினேன் அல்லவா? அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். வர்ண தர்மத்தை பற்றி தப்பான அபிப்பிராயம் உண்டாகி இருப்பதற்கு பிராமணன்தான் காரணம். மறுபடியும் அதை படிக்கிறேன். வர்ண தர்மத்தை பற்றி தப்பான அபிப்பிராயம் உண்டாகி இருப்பதற்கு பிராமணன் தான் காரணம். யுகாந்தரமாக ஆத்ம ஸ்ரேயசும் தேச சேமமும் லோகசேமமும் தந்து வந்த தர்மம் குலைந்து போனதற்கு பிராமணன் தான் பொறுப்பாளி. பிராமணன் தன் கடமையாகிய வேத அத்தியனத்தையும் கர்மானுஷ்டானத்தையும் விட்டான், கடமையை விட்டான், அப்புறம் ஊரை விட்டான், கிராமங்களை விட்டு பட்டணத்துக்கு வந்தான், தனக்குரிய ஆசாரங்களை அதன் வெளி அடையாளங்களை விட்டான், கிராப் வைத்து கொண்டான், ஃபுல் சூட் போட்டு கொண்டான். தனக்கு ஏற்பட்ட வேத படிப்பை விட்டு வெள்ளைக்காரனின் லௌகீக படிப்பில் போய் விழுந்தான். அவன் தருகிற உத்தியோகங்களில் போய் விழுந்தான். அதோடு அவனுடைய நடை, உடை, பாவனை எல்லாவற்றையும் காப்பி அடித்தான்.
வழி வழியாக வேத ரிஷிகளிலிருந்து பாட்டன் அப்பன் வரை ரட்சித்து வந்த மகோன்னதமான தர்மத்தை காற்றிலே விட்டுவிட்டு வெறும் பணத்தாசைக்காகவும் இந்திரிய சௌக்கியத்துக்காகவும் புதிய மேல்நாட்டு படிப்பு, சயன்ஸ், உத்தியோகம், வாழ்க்கை முறை, கேளிக்கை இவற்றில் போய் விழுந்து விட்டான். சாஸ்திரங்கள் இவனுக்கு பணத்தாசையே கூடாது, இவன் சொத்தே சேர்க்கக்கூடாது என்கின்றன. அதன் பிரகாரமே இவன் வாழ்க்கை நடத்தி வேத சப்தத்தாலும் யக்ஞங்களாலும் லோகக்ஷேமத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த வரையில் இவனிடம் மற்ற எல்லா ஜாதியரும் குறைவில்லாத அன்பும் மரியாதையும் காட்டி வந்தனர். இவனையே உதாரணமாக, வழிகாட்டியாக, முன்மாதிரியாக, அதாவது எக்ஸாம்பிள், கைடு, மாடல் ஆக வைத்து கொண்டார்கள். இப்போது தொழிலை விட்டுவிட்டு, கிராமத்தை விட்டு பட்டணத்துக்கு இவன் வந்து இங்கிலீஷ்காரன் தந்த படிப்பு, அவன் கொடுக்கிற உத்தியோகம், அவனுடைய வாழ்க்கை முறை இதை எல்லாம் எடுத்துக்கொண்டு இதனால் தானே ஏதோ ரொம்பவும் நாகரிகத்தில் உயர்ந்து விட்டது போல் தாட் பூட் என்று பண்ணியதை மற்ற ஜாதியினர் பார்த்தார்கள். இதுவரை நல்லதற்கெல்லாம் இவனை முன் உதாரணமாக வைத்துக் கொண்டிருந்த அவர்கள் இப்போது ஒழுங்கு தப்பி போவதிலும் இவனையே பின்பற்ற ஆரம்பித்தார்கள். தாங்கள் பாட்டுக்கு திருப்தியோடு செய்து வந்த தொழிலை விட்டுவிட்டு, கிராமத்தையும் விட்டு நகரவாசம், அதாவது டவுன்ஷிப், இங்கிலீஷ் படிப்பு, வெள்ளைக்கார அரசாங்க உத்தியோகம் இவற்றிற்கு மற்றவர்களும் ஆசைப்பட ஆரம்பித்தார்கள். பிராமணனே புத்தியால் ஆகிற காரியங்கள் ஆயிரம் 10,000 வருஷங்களாக செய்து வந்திருக்கிறான் அல்லவா? ஆதியிலும் அவனுடைய புத்தி கொஞ்சம் கூட தன்னலனுக்கு பிரயோஜனமாகாமல் சமூக சேமத்துக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டு வந்தது. இந்த தியாக விசேஷத்தாலேயே அது பிரகாசமான சாணை தீட்டிய கத்தி மாதிரி கூர்மையாக இருந்தது. இப்போது இவனுக்கு சமூக சேமம் நோக்கம் போய் தன்னலமான லௌகீக ஆசைகள் எல்லாம் வந்தபின் அந்த புத்தி பிரகாசம் மழுங்க வேண்டியதுதான். இவனுக்கென்று ஏற்பட்ட கடமைகளை செய்யவே முன்பு இவனுக்கு புத்தி வன்மையும் பகவத் பிரசாதமாக கிடைத்திருந்தது. கடமையை விட்டபின் அந்த புத்தி கூர்மை மழுங்க வேண்டியதுதான். ஆனாலும் சைக்கிளில் காலால் பெடல் பண்ணுவதை நிறுத்திய பிற்பாடு கூட ஏற்கனவே குந்தின வேகத்தின் விசேஷத்தால் கொஞ்ச தூரம் அது பெடல் பண்ணாமலே ஓடுகிறதல்லவா? அந்த மாதிரி பிராமணன் ஆத்மீக வித்தைகளை விட்டு லௌகீக வித்தைகளில் போய் விழுந்த பின்னும் ஏற்கனவே தலைமுறை தலைமுறையாக இவனுடைய பூர்வீகர்கள் பெடல் பண்ணியிருந்த பலம் இவனுக்கும் கொஞ்சம் மிஞ்சி இருந்தது. இவனாக பெடல் பண்ணாவிட்டாலும் அவர்கள் சேமித்து வைத்த புத்தி பிரகாசம் இவனுக்கும் இன்னமும் பாரம்பரியமாக கொஞ்சம் வந்தது. இந்த மூளை பலத்தினால் தான் இங்கிலீஷ்காரனின் படிப்பு முறையில் ஆச்சரியம்படியாக தேர்ச்சி பெற்றான். அவர்களுடைய உத்தியோகம், சட்டம், தொழில் முறைகள் ஆகியவற்றை நுணுக்கமாக தெரிந்து கொண்டு இவற்றில் அவர்களுக்கே தெரியாத தந்திரங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற அளவுக்கு சதுரனாகிவிட்டான். காஞ்சி மகாசுவாமியுடைய வார்த்தைகள் எல்லாம் பயங்கரமாக இருக்குது.
ஆனால் இதெல்லாம் யார் ஏற்றுக்கிறாங்க அப்படின்றதான் கொஷினு. முஸ்லிம்கள் ஆட்சி காலத்தில் கூட கெடாத வேத ரட்சணம் வெள்ளைக்காரர்கள் வந்தவுடன் ஏன் கெட்டது என்றொரு கேள்வி. இதற்கு காரணம் வெள்ளைக்காரர்களோடு புது சயின்ஸ்களும் இயந்திர சகாப்தமும் கூடவே வந்ததுதான். இதுவரைக்கும் தெரிந்திராத பல புது விஷயங்கள் இப்போது தெரிந்தன. விஷயம் என்று மட்டும் எடுத்துக்கொண்டால் இந்த சயின்ஸினால் பல உண்மைகள் தெரிய வந்தன. இது நல்லதுதான். ஆனால் இந்த விஷய ஞானத்தினால் காரியம் என்று செய்கிற போது ஒழுங்கு தப்பி போகிறதற்கான சபலங்கள் ஏகப்பட்டதாக உண்டாகிவிட்டன. சயின்ஸினால் காரியம் செய்ய மிஷின்கள் உண்டாயின. எலக்ட்ரிசிட்டி, ஸ்டீம் பவர் எல்லாம் வந்தபின் வெகு விரைவில் பல காரியங்களை செய்து கொள்ள முடிந்தது. இவற்றால் பல சௌகரியங்களை செய்து கொள்ளலாம் என்றாயிற்று. ஆனால் இந்த சௌகரியங்கள் எல்லாம் இந்திரியங்களுக்குத்தான். இந்திரியங்களுக்கு சுகத்தை காட்டிவிட்டால் போதும், அது மேலே மேலே கொழுந்து விட்டு கொண்டு ஆசைகளை விஸ்தரித்து கொண்டே போகும். இப்படியாக அவசியமில்லாத ஆத்மாவையே கெடுக்கிற சுகசாதனங்கள் பெருகின. முன்பின் கண்டிராத இந்த சுகங்களின் ஆசை எல்லா தேச ஜனங்களையும் இழுத்த மாதிரி பிராமணனையும் இழுத்தது. வெள்ளைக்காரனோடு வந்த சயின்ஸினால் ஏற்பட்ட இன்னொரு பெரிய அனர்த்தம் அது. ரொம்பவும் பகுத்தறிவு பகுத்தறிவு என்று சொல்லிக்கொண்டு நம்பிக்கையின் மீதும் அனுபவத்தினாலும் ஏற்பட வேண்டிய சமய விஷயங்களை போய் புரளி என்று நினைக்க வைத்தது. முஸ்லிம் ஆட்சியில் கூட தன் ஸ்வதர்மத்தை விடாதவன் இப்போது அதை விட்டு சௌக்கியங்களை தேடி வந்துவிட்டான். இங்கிலீஷ்காரனை விட டிப்டாப்பாக ட்ரெஸ் செய்து கொண்டு சிகரெட் குடிக்கவும் டான்ஸ் ஆடவும் சாமர்த்தியம் பெற்றுவிட்டான். தங்கள் வித்தைகளில் இப்படி கைதேர்ந்து விட்டவனுக்கு அவர்களும் நிறைய உத்தியோகம் கொடுத்தனர். இதெல்லாம் தான் ரொம்ப புரிஞ்சுக்கணும். அவங்க எல்லாம் தெரிஞ்சு தான் அதெல்லாம் பண்ணினாங்க. நிறைய உத்தியோகம் கொடுத்தார்கள். இப்போதுதான் பெரிய அனர்த்தம் உண்டாயிற்று. இதுவரை தலைமுறை தத்துவமாக அவரவருக்கும் ஒரு தொழில் என்று ஏற்பட்டு ஜீவனோபாயத்துக்கு என்னடா செய்வோம் என்கிற கவலை இல்லாமல் நிம்மதி இருந்து வந்தது. இதெல்லாம் நம்ம ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணுறதே கிடையாது. இன்றைக்கி எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லை ஒரு வேலைக்கு 100 1000 பேர் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாமே வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறம் வந்த விஷயங்கள். எவ்வளோ தெளிவாக சொல்கிறார் பாருங்கள். இதுவரை தலைமுறை தத்துவமாக அவரவருக்கும் ஒரு தொழில் என்று ஏற்பட்டு ஜீவனோபாயத்துக்கு என்னடா செய்வோம் என்கிற கவலை இல்லாமல் நிம்மதி இருந்து வந்தது. இப்போது பிராமணனை பார்த்து மற்றவர்களும் இப்படி பரம்பரையாக வந்த தொழிலை விட்டுவிட்டு பிரிட்டிஷ்காரன் தருகிற உத்தியோகம், அவனோடு வந்த தொழில்கள், பேங்க்கு, ரயில்வே இவற்றிலே போய் விழுந்தார்கள். அதோடு மெஷின்கள் ஜாஸ்தியாக கைவேலையும் குறைந்ததால் சில தொழிலாளர்கள் கஷ்டத்துக்கு ஆளாகி வேறு உத்தியோகத்துக்கு வர வேண்டியதாயிற்று. இன்னாருக்கு இன்ன தொழில் என்று வரையறை இல்லாமல் புதிதாக நம் தேசத்தில், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், இதை யாரும் யோசிச்செல்லாம் பார்க்கறது கிடையாது. எவ்வளோ ஆழமாக யோசிச்சிருக்கிறாரு பாருங்க. இன்னாருக்கு இன்ன தொழில் என்று வரையறை இல்லாமல் புதிதாக, இதுதான் ரொம்ப முக்கியம், புதிதாக நம் தேசத்தில் தொழிலுக்கு போட்டி என்கிற பெரிய விபரீதம் உண்டாயிற்று. தொழிலுக்கு போட்டி என்னதே நம்ம நாட்டில் இருந்தது கிடையாது. அவன் அவன் தன் வேலையை திருப்தியோடு பண்ணிக்கிட்டு இருந்தான்.
வெள்ளைக்காரன் வந்து புதுசாக யார் வேணால் என்ன பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு தொழிலுக்கு போட்டி போட வச்சுருக்கிறாங்க நம்ம நாட்டில். அந்த போட்டி இப்போ அமெரிக்கா வரைக்கும் போய் இப்போ அமெரிக்கா தொழிலுக்கு போட்டி போடாதேன்னு அவனே சொல்ல வச்சுருக்குது நிலமை. இதெல்லாம் யோசிச்சு தான் நமது சனாதன தர்மத்தில் அவன் அவன் தொழிலை பாரம்பரியமாக பண்ணு அப்படின்னு வச்சான். செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லி. போட்டி என்று வந்துவிட்டால் சாதாரணமாகவே அப்புறம் பொறாமை, வயிற்றெரிச்சல், அசூயை, துவேஷம், சண்டை அத்தனை பட்டாலும் அதன் கூடமே வந்துதானே ஆக வேண்டும். அதோடு கூட இங்கே விசேஷமாக முன்னே நான் சொன்னபடி பூர்வீகர்கள் பெடல் செய்து தந்திருந்த புத்தி பலம் பிராமணனுக்கு அதிகமாக இருந்து படிப்பு, உத்தியோகம் இவற்றிலே இவன் முதன்மையாக வந்ததால் சமூகத்தில் ரொம்ப குறைச்சல் சதவீதமாக இவனுடைய ஜனத்தொகையாக இருந்தும் கூட சர்க்கார் பதவி, காலேஜ், வைத்தியம், சட்டம் எல்லாவற்றிலும் இவனே ரொம்ப ஸ்தானங்களை கைப்பற்றி இருந்ததால் இவர்களுக்கு இவனிடம் துவேஷம் வரத்தானே செய்யும், கண்டிப்பாக வரத்தானே செய்யும். அவரே ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாரு ஏன் அவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. துவேஷத்தை கூடுதலாக்கினால்தான் தன் ஆட்சியை ஸ்திரப்படுத்தி கொள்ளலாம் என்று வெள்ளைக்காரன் கண்டுகொண்டான். அதுக்காகத்தான் ஆரியன் திராவிடியன் ரேஸ் தீரை கட்டுவிட்டான். இன்னைக்கு வரைக்கும் சில படித்த முட்டாளுங்க அதெல்லாம் நிஜம்னு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆரியன் அப்படின்னு ஒரு ரேஸே கிடையாது. ஆனால் அவன் அதை கட்டி விட்டான் அப்படின்றத இவர் சொல்கிறார் தெளிவாக. எப்போ நாமெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி. இன்றைக்கி கூகுள் பண்ணினோன்னா அதில் பொய் அப்படின்றது நிறைய ப்ரூஃப் இருக்குது. அதை கூட தெரிஞ்சுக்க மாட்டேன்னு சில படித்த முட்டாளுங்கள் இருக்கிறானுங்க இன்னும் அதை நம்பிக்கிட்டு ஆரியன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தாய் வயிற்று குழந்தைகளாக இருந்தவர்களிடத்தில் பேதத்தை விதைகளை நன்றாக போட்டுவிட்டான். போட்டிச் சூழலில் ஏற்பட்டிருந்த கசப்பில் இந்த யுக்தி நன்றாக பலித்து விட்டது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் படிக்கிறப்போ. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நமக்காக சொன்ன இந்த விஷயங்களை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் காஞ்சி மகானுடைய தெய்வத்தின் குரலை மக்களுக்கு எடுத்து செல்வோம். அதை எடுத்து செல்வது மட்டும் இல்லை, அதை பின்பற்றுறதுக்கும் கொஞ்சமாவது முயற்சி பண்ணுவோம் நாம். ஓம் நம சிவாய.